AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் குரு, பத்தாம் இடத்துல புதன், பதினோராம் இடத்துல செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் பாருங்கள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரையும் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார். அப்போ நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இந்த மாதம் அதிகரிக்குங்க. இந்த மாதம் பாருங்கள் சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு குடும்பம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள் துளாராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் கேது நோக்கி பயணிக்கிறார். இந்த கேதுவை நோக்கி இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் பயணிப்பதனால இரண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஒரு அதிபதி. அவர் வந்து கேதுவை நோக்கி, அதாவது தடை கிரகமான கேதுவை நோக்கி பயணிப்பதனால இந்த ஜூலை ஒரு பதினேழாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த ஒரு வாரத்தில் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணிப்பதனால ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் பாருங்கள் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் யார்கிட்டையும் முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் பேச்சினால் பிரச்சனை வரும். பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட பாருங்கள் கவனமாக நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும். முக்கியமாக இரண்டாம் இடம் கண். அப்போ கண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பற்களில் ஏதாவது பிரச்சனை வரும். அதே போல் ஏழாம் அதிபதி செவ்வாய் கேது நோக்கி பயணிப்பதனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல் ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் முக்கியமாக வியாபாரம் பண்ணக்கூடியவங்க வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அதாவது ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த ஒரு வாரத்தில் பாருங்கள் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போகணும். இந்த காலகட்டத்தில் பாருங்கள் முன்பணம் யார்ட்டையும் ஏஜென்ட்டுக்கிட்ட முன்பணம் கட்டுவதை தவிர்க்கணும்.
அப்போ பயண தடங்கள் வரும் அப்படின்னு இருக்குங்க. பயணம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், ஒரு திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி வைக்கலாங்க. பாருங்கள், துளாராசிக்காரர்கள் ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் உள்ள இந்த ஒரு வாரத்தில் பாருங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், லாபாதிபதியோட சேர்ந்துருக்கிறார். வீட்டில் ஆபரணங்கள் எடுக்கலாம் புதுசாக. அதே போல் பாருங்கள், வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் மூன்றாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்திருப்பது. அதே போல் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் புது கடன் ஏதாவது திடீர் கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆறாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல கோணத்தில் வலுவாக இருப்பது. அப்போ பாருங்கள், துளாராசிக்காரர்களுக்கு சூரியன் குரு சேர்க்கை பாருங்கள் நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்கள் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருப்பார். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். மிகப்பெரிய காரியங்கள் எல்லாம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் துளாராசிக்காரர்கள். அதே போல் ஆறாம் இடத்துல சனி இருப்பது, ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம். சனிங்கிறது ஒரு நிரந்தர கிரகம். சனி பார்த்து கொடுக்குற சொத்து அழியா சொத்து. அப்போ நிலையான உத்தியோகம் கிடைக்க போகிறதுங்க துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுக்குள்ளே பாருங்கள், நீண்ட காலம் பாருங்கள் வேலை இல்லாதவர்களுக்கு எல்லாருக்குமே வேலை கிடைச்சிரும். அதுவும் ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெர்மனண்ட்டான வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதுவும் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் பாருங்க, அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு சிலருக்கு திடீர்னு உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த மாதம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக அரசாங்கத்திலேருந்து வர வேண்டிய வேலை இந்த மாதம் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் துளாராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதிங்க. அவர் வந்து ஆறாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு ஒரு முழு பலம். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருங்க ஆறாம் இடத்துல சனி இருப்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனுக்குள்ளே வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்கள். அதே போல் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த ஓடினவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க. அப்போ உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாங்க குரு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அத்தனை சுபகாரியங்களும் நடக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் பாருங்கள் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கிடைக்கும். யாரெல்லாம் பாருங்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். வெளிநாடு போய் படிக்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் உடனே அந்த பாருங்கள் அந்த வாய்ப்பு தேடி வரும். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு மிகப்பெரிய அஷ்டலட்சுமி யோகம். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆறில் சனி ஒன்பதில் குரு.
அதே போல் புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் திடீர் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதாவது நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு உதவி பாருங்கள் வந்து சேரும், திடீர் உதவிகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ பத்தாம் இடத்துல புதன் இருப்பது சிறப்பு. ஆனால் ஜூலை ஒரு பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் வியாபாரத்தில் பாருங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் துளாராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகே, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் சூரியன் பாருங்கள் மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் துளாராசிக்காரர்களுக்கு. அதுவும் மூன்றாம் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார், அது சிறப்புங்க. அடுத்தது பாருங்கள் ஜூலை பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் சூரியன் பத்தாம் இடத்துக்கு போகிறார். மனசில் நல்ல ஒரு தைரியம் அதிகரிக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் ஒரு சிலருக்கு திடீர் வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்வது, அதுவும் அதிகார பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்கள் சிறப்பாக இருக்கிறது. நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு கைமேல் பலன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு ஆறில் சனி ஒன்பதில் குரு, பருத்தி புடவையாய் காய்த்தது போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை ஒன்று ரெண்டு, அதே போல் ஜூலை நாலு அஞ்சு ஆறு, ஜூலை ஒன்பது பத்து, ஜூலை பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, அதே போல் ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.